Taste Daily. Taste the Daily.
இருவண்ண கொடிக்கு வயது எழுபத்தி ஐந்து. கருப்பு சிவப்பு இருவண்ண கொடி, அதற்கு என்னுடைய பெருமைமிகு வணக்கம். கழகத்தின் இருவண்ண கொடி என்பது சுயமரியாதை இயக்கத்தின் தன்மானத்தினுடைய கவசம். அண்ணாந்து பார்க்கிறேன், இருவண்ண கொடியை பார்க்கிறேன். பொலிவோடு, இளமையோடு, பூரிப்போடு பட்டொளி வீசி பறக்கிற இருவண்ண கொடியை பார்க்கிறேன். வயது எழுபத்தைந்திலும் இளமையோடு பறக்கிற கொடியை பார்க்கிறேன். எழுபத்தி ரெண்டு வயதில் பொலிவோடும் பூரிப்போடும் போராட்ட குணத்தோடும் இருக்கிற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் மாண்பமை தளபதி அவர்களைப் போல பொலிவோடு பறக்கிற இருவண்ண கொடியை நான் பார்க்கிறேன். கழகத்தின் கண்ணின் மணிகளே, இந்திய ஒன்றியத்தில் எத்தனையோ கட்சிகள் தோன்றி மறைந்திருக்கிறது. எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றை பெற்ற கட்சிகள் இருக்கிறது. ஆனால் அந்த கட்சிகளினுடைய கொடி தொடர்ந்து அதே அமைப்பில் இருக்கிறதா? நாகரிகம் கருதி நான் கட்சிகளின் பெயர் சொல்ல விரும்பவில்லை. கட்சிகளினுடைய கொடிகளின் அமைப்பு மாறி இருக்கிறது, கட்சிகளின் சின்னம் மாறி இருக்கிறது, வண்ணம் மாறி இருக்கிறது, இலட்சிய எண்ணம் மாறி இருக்கிறது. ஆனால் இந்திய துணைக்கண்டத்தில் வண்ணம் மாறாமல், இலட்சிய எண்ணம் மாறாமல், சின்னம் மாறாமல் இருக்கிற ஒரே இயக்கம், ஒரே கொடி கழகத்தினுடைய இருவண்ண கொடிதான். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருவண்ண கொடி பொலிவோடு இன்றைக்கு பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? மாண்பமை கழகத்தினுடைய தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் எழுபது ஆண்டு காலம் தூக்கி பிடித்த அவர் கரங்களிலே தாங்கிய கொடி. பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருபது ஆண்டு காலம் தூக்கி பிடித்த கொடி. பதினைந்து வயது தொடங்கி வணக்கத்திற்குரிய கழகத்தினுடைய தலைவர் மாண்பமை முதல்வர் அவர்கள் ஐம்பத்தைந்து ஆண்டு காலம் உயர்த்தி பிடித்த கொடி. எனவேதான் இருவண்ண கொடி பொலிவோடும் பூரிப்போடும் வலிமையோடும் இன்றைக்கு பட்டொலி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இன்ப தமிழ்நாட்டின் கிராம பகுதிகளில் எல்லா இடங்களிலும் மாவட்டம் தொடங்கி கிளை கழகம் வரை லட்சோப லட்சம் இளைஞர்கள் இந்த கழக கொடியை ஏந்துகிறார்கள் என்று சொன்னால் அந்த பெருமை இளைஞரணியின் செயலாளர் மாண்பமை உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சாரும். அறிவு திருவிழா நடத்துகிறீர்கள். கழகத்தினுடைய தலைவர் மாண்பமை முதல்வர் அவர்கள் பெருமையோடு சொன்னார்கள், பொருத்தமான தலைப்பிலே இளைஞரணி செயலாளர் இந்த திருவிழாவை நடத்துகிறீர்கள் என்று சொன்னார்கள்.
தொடர்ந்து கழகத்தினுடைய தலைவர் பேசுகிற பொழுதெல்லாம் வலியுறுத்தும் வார்த்தைகள் என்ன தெரியுமா? திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு அறிவு இயக்கம், அரசியல் இயக்கம் என்பதை கடந்து, சமுதாய இயக்கம் என்பதை கடந்து, கலாச்சார இயக்கம் என்பதை கடந்து தலைவர் முதல்வர் அவர்கள் தொடர்ந்து சொல்லுகிற அந்த வார்த்தைகள் தான் அறிவு இயக்கம். கழகத்தின் தோழர்களே, அறிவு திருவிழா நடத்துகிற அறிவு இயக்கம். இந்த அறிவு இயக்கத்தினுடைய ஆயுதங்கள் தான் பேனாவும் நாவும், இதழ்களும் உதடுகளும் இணைந்து நடத்திய புரட்சி. இன்றல்ல, எழுபது ஆண்டு காலம் தலைவர் கலைஞர் அவர்கள் நடத்திய இதழ்களும் உதடுகளும் இணைந்து நடத்திய புரட்சி. அரை நூற்றாண்டுக்கு மேல் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய இதழ்களும் உதடுகளும் இணைந்து நடத்திய புரட்சி. அதுதான் இன்றைக்கு இன்ப தமிழ்நாட்டில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை இதோ இந்தியாவே தலை நிமிர்ந்து திரும்பி பார்க்கிறது என்றால் இது அறிவியக்கம் என்கிற காரணத்தால் தான். உரையாற்றிய கழகத்தினுடைய தலைவர் முதல்வர் அவர்கள் கோடிட்டு காட்டினார்களே, இந்திய அரசியல் கண்டத்தில் எத்தனையோ அரசியல் கட்சிகள் தங்கள் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்திற்கு பெயர் சூட்டியிருக்கிறார்கள். ஆனால் அறிவாலயம் என்று பெயர் சூட்டிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேர் இயக்கம் மட்டும்தான். அறிவு திருவிழா நடத்துகிற வணக்கத்திற்குரிய இளைஞரணியினுடைய செயலாளர் மாண்பவை துணை முதல்வர் அவர்களே, ஒரு சொல், ஒரு கல், ஒரு எண். ஆம், இந்த மூன்றுக்கும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நடக்கிற பொதுக்கூட்டங்களிலே என் பேச்சு இப்படித்தான் தொடங்கும். மாண்பவை உதயநிதி அவர்களே, ஒரு சொல், சனாதனம் என்ற சொல், அந்த சொல் இந்த மண்ணிலே காலூன்றுவதற்கு இடமில்லை. சாதி ஏற்றத்தாழ்வுகளை பிரிக்கிற அந்த சொல்லுக்கு இடமில்லை என்று முழங்கினீர்களே, தந்தை பெரியாரினுடைய பேரப்பிள்ளையாக முழங்கினீர்களே, அந்த சொல்லை இந்த இந்திய அரசியலிருந்து நீக்கிட வேண்டும் என்று. ஒரு கல், ஒரு காலும் ஒரு காலும் பிஜேபி, ஆர் எஸ் எஸ் பாசிச சக்திகள் இந்த மண்ணில் காலூன்ற முடியாது என்று ஒரு கல்லை கையிலே ஏந்திய மாண்பவை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஒரு எண். கழகத்தின் இளைஞரணி கண்ணின் மணிகளே, பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞர் அவர்களும் நமக்கு தந்த மாநில சுயாட்சி தத்துவத்தை புத்தகங்கள் வந்திருக்கிறது. ஆனால் ஒரு பதாகை, ஒரு அட்டை, அந்த அட்டையிலே ஒரே ஒரு எண் இருபத்தி ஒன்பது என்று மாண்பமை உதயநிதி அவர்கள் எழுதி பாமர மக்களிடத்திலே எடுத்து சென்று, இது என்ன இருபத்தி ஒன்பது? ஆம், தமிழ்நாடு தன்னுடைய நிதியிலிருந்து வசூலித்து வரி வசூலித்து மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபாய் தருகிறது. ஆனால் ஒன்றிய அரசோ தமிழ்நாட்டுக்கு இருபத்தி ஒன்பது பைசா தருகிறது என்று மாநில சுயாட்சி தத்துவத்தை எளிமையாக ஒரு எண்ணிலே சொன்ன வணக்கத்திற்குரிய மாண்பவை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இரண்டு தினங்களுக்கு முன்பு வேலூரிலே நடந்த பொதுக்கூட்டத்திலே மாண்பமை உதயநிதி அவர்கள் பேசும் பொழுது மறுநாள் ஹிந்து பக்கத்திலே அரை பக்கத்திலே ஹிந்து வெளியிட்டது. வேலூரிலே நடந்த பொதுக்கூட்டத்திலே துணை முதல்வர் பேசியதை brand ambassadors of Dravidian model அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அதைத்தான் நான் வழிமொழிகிறேன். உட்கார்ந்திருக்கிற இளைஞரணியின் கண்ணின் மணிகளே, திராவிட இயக்கத்தின், திராவிட மாடலின், திராவிட லட்சியங்களின் கொள்கை தூதுவர்களாக, லட்சிய தூதுவர்களாக நீங்கள் பயணிக்க வேண்டும். இளைஞரணியின் பொறுப்பினை ஏற்று இந்த பதினைந்து ஆண்டு காலத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் முன்னூறு இடங்களுக்கு மேல் கொள்கை பயிற்சி முகாம், ஒரு நிகழ்வுக்கு இரண்டாயிரம் பேர் என்று சொன்னால் ஆறு லட்சம் கொள்கை பயிற்சி பெற்ற இளைஞர்களை உருவாக்கிய இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி மாண்பமை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். எத்தனை நாள் தான் சபாபதி மோகன் பேச்சை கேட்டுக் கொண்டிருக்க முடியும்? அடுத்த தலைமுறை பேச வேண்டாமா? அழைக்கிறார், இருபதனாயிரம் பேர் விண்ணப்பிக்கிறார்கள். என்னென்ன இருபதனாயிரம் விண்ணப்பம் வந்திருக்கிறது, போட்டி நடத்துங்கள். இருநூறுக்கும் மேற்பட்ட அடுத்த தலைமுறை இளம் பேச்சாளர்களை உருவாக்கி இருக்கக்கூடிய மாண்பமை உதயநிதி அவர்கள். தொகுதி தோறும் நூலகம், அரசு நூலகம் அல்ல, இளைஞரணியின் சார்பாக நூலகம். அதுபோல தொகுதி தோறும் மைதானங்கள். பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது, காலம் கடந்து கொண்டே போகிறது. இவ்வளவும் செய்கிற காரணத்தால் தான் மாண்பமை உதயநிதியின் பதினைந்தாண்டு கால அரசியல் பணிகள் இன்னைக்கு எல்லோரும் பாய்கிறார்கள், விழுந்து புரண்டுகிறார்கள். சில்லறைகளின் வெற்றோசைகள். நான் கவனமாக இந்த வார்த்தைகளை சொல்வதற்கு காரணம், உட்கார்ந்திருக்கிற திராவிட இயக்கத்தின் அறிவு கருத்தூலம் வணக்கத்துக்குரிய ஆசிரியர் அவர்கள் அவர்கள் எழுதுகிற கட்டுரையிலே இந்த வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள். சில்லறைகளின் வெற்றோசைகள் இன்றைக்கு உங்களை பார்த்து பேசுகிறது என்று சொன்னால் என்ன காரணம்? Stalin is more dangerous than Kalaignar என்று சொன்ன காலம் போய் இன்றைக்கு கலைஞர் ஐயா, அண்ணன் ஸ்டாலின், மதிப்பிற்குரிய உதயநிதி மூன்று பேரையும் ஒன்றாக சேர்த்து இந்த மூன்று பேரில் Udhayanidhi is the most dangerous என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்கள் பணி இருக்கிறது, இயக்க பணி இருக்கிறது. அந்த இயக்க பணியை இன்றைக்கு அற்புதமாக செய்து கொண்டிருக்கிறீர்கள். வரலாறாய் வாழும் இயக்கம் என்று தலைப்பு தந்திருக்கிறீர்கள். ஒரு எட்டு நிமிடத்தில் அந்த தலைப்பில் என்னால் முடிந்த செய்திகளை நான் சொல்லுகிறேன். வரலாறாய் வாழும் இயக்கம், இயக்கம் வாழும் இயக்கம், வரலாறாய் வாழும் இயக்கம். இயக்கம் என்பது பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட். இது ஒன்றும் சராசரி அரசியல் கட்சி அல்ல. பனையூரிலே தொடங்கி கரூர் போய் மகாபலிபுரத்திலே முடிவுரை எழுதக்கூடிய அரசியல் கட்சி அல்ல இது.
இது இயக்கம், மூவ்மெண்ட், பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட். இந்த இயக்கம் ஆட்சி கட்டிலே இருந்தாலும் இல்லை என்றாலும் தமிழ், தமிழ்நாடு, தமிழர் என்பதற்காக பாடுபடக்கூடிய அற்புதமான இயக்கம். இயக்கத்திற்கும் அரசியல் கட்சிக்கும் வேறுபாடு உண்டு. அதனால்தான் நான் வியந்து போனேன். அற்புதமாக தலைப்பை தந்திருக்கிறீர்கள். இயக்கம் வாழும் இயக்கம், பூமி பந்து உள்ளவரை வாழும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம். எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது, அசைத்தல்ல, தொட்டு பார்க்க முடியாத இயக்கம். வரலாறாய் வாழும் இயக்கம். வரலாறு என்று சொல்லுகிற பொழுது கொடி வரலாற்றை சொன்னேனே, கொடிக்கொரு வரலாறு, கொடியோடு தவழ்ந்திடக்கூடிய இயக்கத்தினுடைய லட்சியங்களின் வரலாறு, லட்சியங்களுக்காக பாடுபட்ட தலைவர்களின் வரலாறு, அந்த லட்சியங்களை வென்றெடுப்பதற்காக போராடிய போராட்ட வரலாறு. ஒரு வரலாறு அல்ல, கொடி வரலாறு, கொடியோடு இணைந்து பயணிக்கிற இலட்சியங்களின் வரலாறு, லட்சியங்களுக்காக நடத்திய போராட்ட வரலாறு, அந்த போராட்டத்திலே தலை நிமிர்ந்து நின்ற தலைவர்களின் வரலாறு என்று பல வரலாறுகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய அந்த வரலாறாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம் வாழ்கிறது. நமக்கு கிடைத்திருப்பவர்கள் நினைவிலே வாழக்கூடிய பேரறிஞர் அண்ணா, ஐயா கலைஞர், பொலிட்டிக்கல் பார்ட்டி லீடர்ஸ் அல்ல, அவர்கள் ஸ்டேட்ஸ்மேன். அவர்கள் ஸ்டேட்ஸ்மேன் என்று சொல்லுகிற பொழுது மாண்பமை மதிப்பிற்குரிய நம்முடைய ஐயா அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள் நினைக்கிறேன். அரசியல் சான்றோர்கள், அரசியல் நிபுணத்துவம் மிக்கவர்கள், அரசியல் சான்றோர்கள். இதோ ஐம்பத்தைந்து ஆண்டு கால அரசியலுக்கு சொந்தக்காரரான வணக்கத்திற்குரிய அண்ணன் முதல்வர் தளபதி அவர்கள், அவரும் ஒரு ஸ்டேட்ஸ்மேன். இன்றைக்கு ஒரு ஸ்டேட்ஸ்மேனை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு தகுதி வேண்டும். கேரவனுக்கு மேலே நின்று கொண்டிருக்கிற கேரவன் மேன் இருக்கிறாரே, அவருக்கெல்லாம் நம்மை விமர்சிக்கிற உரிமை கிடையாது. ஸ்டேட்ஸ்மேன் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள், கேரவன் மேனுக்கு அந்த உரிமை இல்லை. நான் வரலாறுகளின் தொகுப்பாக இருக்கக்கூடிய இயக்கத்தின் வரலாற்றை விரித்து சொல்வதற்கு நேரமில்லை தோழர்களே. இயக்கம் வாழுகிறது, வரலாறாய் வாழுகிறது, வரலாற்றில் வாழுகிறது, வரலாறுகளின் தொகுப்பாக வாழ்கிறது. ஐயா கலைஞர் அவர்களே சொல்லுவார்கள், அவர்களுடைய வார்த்தைகளை அப்படியே சொல்ல வேண்டும் என்றால், கலிங்கத்து பரணி படித்திருப்பீர்கள், புறநானூறு படித்திருப்பீர்கள். கலிங்கத்து பரணியிலும் புறநானூற்றிலும் தமிழ் சமுதாயத்தினுடைய போர்க்குண வரலாறு இருக்கிறது. ஐயா கலைஞர் சொல்லுகிறார், கலிங்கத்து பரணியும் புறநானூற்றையும் பாராட்டக்கூடிய தமிழ் சமுதாயத்தை சார்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போராட்ட வரலாறு இருக்கிறதே, அதுவும் அப்படிப்பட்ட வரலாறு என்று சொல்லுவார். வரலாறாய் கழகம் வாழ்வதற்கு, வரலாற்றில் நிலைத்து நிற்பதற்கு, திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம் இந்த வரலாற்றிலே நிலைத்து நிற்பதற்கு என்ன காரணம்? இது இலட்சியங்களை சுமந்திருக்கிற இயக்கம் என்கிற காரணத்தால். கோடிட்டு காட்டினார்களே கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் காலையிலே, இலட்சியங்களை சுமந்திருக்கிற இயக்கம் என்கிற காரணத்தால் தான்.
உயிர் மூச்சு கொள்கைகளாக இருக்கக்கூடிய சமூக நீதி, பெண்ணுரிமை, மத நல்லிணக்கம், மாநில சுயாட்சி, இருமொழி கொள்கை. ஏன் மற்ற கட்சிகள் எல்லாம் காணாமல் போகிறது? ஏன் மற்ற கட்சிகள் எல்லாம் அசைத்து பார்க்க முடிகிறது? ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம் வாழ்கிறது, நிலைத்து நிற்கிறது. ஒரே காரணம்தான், வரலாற்றில் வாழ்வதற்கு காரணம் லட்சியங்களாக வாழ்கிறது. உயிர் மூச்சு கொள்கைகளாக இருக்கக்கூடிய, அதோடு பயணிக்கக்கூடிய இந்த இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். தோழர்களே, மற்ற மாநிலங்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியது. எத்தனையோ செய்திகள் இருக்கிறது நான் சொன்ன இலட்சியங்களின் வரலாற்றில். ஆனால் ஒன்றை மட்டும் ஒன்றொன்றாக வேகமாக விரைவாக கோடிட்டு காட்டுகிறேன். இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கிறது சொல்லுங்கள்? மிக பிற்படுத்தப்பட்டோருக்கு உள்ஒதுக்கீடு, அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு, சட்டப்பூர்வமாக சட்ட பாதுகாப்போடு இருக்கக்கூடிய அந்த வரலாற்றில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம் வாழ்கிறது. பிற மாநிலங்கள் இருப்போனெல்லாம் இடஒதுக்கீடு உள்ளிட்ட சமூக நீதி பற்றி பேச வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கோடிட்டு காட்டுகிற ஒரு மாநிலம் திராவிட மாடல் அரசை தலைமை தாங்குகிற வணக்கத்திற்குரிய தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கி சென்றிருக்கிற இன்றைய முதல்வர் அவர்களுடைய தமிழ்நாடு அல்லவா? எப்படிப்பட்ட புரட்சிகரமான சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம். நான் அரசினுடைய திட்டங்களை பற்றி சொல்லவில்லை, ஆனால் த ஸ்பிளண்டிட் இண்டிவிஜுவலிசம் என்று சொல்வார்கள். பிரத்யேகமான சிறப்பு தன்மை வாய்ந்த அந்த செய்திகளை மட்டும் கோடிட்டு காட்டுகிறேன். அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, அமெரிக்காவில் பேசக்கூடிய அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன், அவர் அமெரிக்காவிலே சொல்லக்கூடிய அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் என்று சொல்லக்கூடிய சமூக நீதி இருக்கிறது, அங்கேயும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம் வாழ்கிறது. எந்த மாநிலத்தில் தமிழ்நாட்டில் கொண்டு வந்ததை போல புரட்சிகரமான சட்டம், அனைத்து சாதிக்காரர்களும் அர்ச்சகராகலாம் என்று சொல்ல சட்ட சட்டம் இருக்கிறது, சமத்துவத்தை போதிக்கக்கூடிய சட்டம். ஆனால் அம்பேத்கர் அவர்கள், அறிவாசான் தந்தை பெரியார் அவர்கள் இருவரும் நினைத்த அந்த கனவு இருக்கிறதே, அந்த கனவை நிறைவேற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஜாதி அர்ச்சகர் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டம் இருக்கிறதே, அது வரலாற்றில் வாழக்கூடிய இலட்சியங்களிலே அந்த இயக்கம் வாழ்கிறது. இந்த தலைப்பை நான் இப்படித்தான் அணுகுகிறேன். வணக்கத்திற்குரிய நம்முடைய கருத்தரங்கத்தினுடைய தலைவர் ஏற்றுக்கொள்வார் என்று நினைக்கிறேன். இயக்கம் வாழ்கிறது என்பதற்கு காரணம் இயக்கம் இலட்சியங்களிலே வாழ்கிறது என்ற காரணத்தால். மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வந்த பெண்ணுக்கு சொத்துரிமை என்பதை முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கொண்டு வந்த இயக்கம் தான். படிக்கக்கூடாது, கல்வி கூடாது, உனக்கு படிக்க உரிமை இல்லை என்று சொன்ன காலம் போய் இன்றைக்கு பூமி பந்தில் வாழ்கின்ற உயர்ந்த நாடுகளில் அறிவு சக்தியாக இன்றைக்கு திகழ்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணமும் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற வாழும் பேரியக்கம் தான்.
இரண்டே ரெண்டு செய்திதான். இருமொழி கொள்கை பற்றி, போராட்ட வரலாறு பற்றி என் பெருமை மிகு அண்ணன் பேச இருக்கிறார்கள். மராட்டிய மாநிலத்தின் ஒட்டுமொத்த தாக்கரே குடும்பமும் அண்ணன் தம்பி எல்லோருமாக சேர்ந்து அதோ பார், தமிழ்நாட்டை பார், திராவிட மாடல் அரசை பார், முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலினை பார், ஆதிக்க இந்தியை எதிர்க்கிற தமிழ்நாட்டை போல மராட்டிய மாநிலத்தில் எதிர்ப்போம் என்று சொல்லுகிறார்களே, அந்த போராட்ட வரலாறும் இதில் அடங்கியிருக்கிறது. நாம் எல்லா லட்சியங்களிலும் வெற்றி பெற்றிருக்கிறோம். மேடை பேச்சில், எழுத்தில், கலைத்துறையில், இலக்கியத்தில், திரையுலகில். ஆனால் நாம் பெற வேண்டிய வெற்றி என்பது மாநில சுயாட்சி. நான் இளைஞரணியின் செயலாளருக்கு, பெருமைக்குரிய என் அண்ணன் மகனுக்கு, மாண்புமை துணை முதலமைச்சருக்கு வைக்கிற வேண்டுகோள், சமூக நீதியிலே இயக்கம் வெற்றி பெற்றிருக்கிறது, பெண்ணுரிமையிலே வெற்றி பெற்றிருக்கிறது, மதச்சார்பின்மையிலே வெற்றி பெற்றிருக்கிறது, இருமொழி கொள்கையிலே வெற்றி பெற்றிருக்கிறது. மாண்புமை அண்ணன் மகன் உதயநிதி அவர்களே, இதோ உங்கள் கையில், உங்கள் இளைஞரணி கையில் மாநில சுயாட்சி முழக்கத்தை ஒப்படைக்கிறோம். அந்த மாநில சுயாட்சியை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடத்திலே இருக்கிறது என்று சொல்லி ஒரு திருக்குறளை சொல்லி நான் என் உரையை நிறைவு செய்கிறேன். நடக்கக்கூடிய திராவிட இயக்கம், திராவிட மாடல் அரசு, இந்த திராவிட மாடல் அரசு அரண் இழுக்காது அல்லவை நீக்கி மரண் இழுக்கா மானமுடையது அரசு. கடந்த பத்தாண்டு காலத்தில் அதிமுக ஆட்சி நடக்கிற பொழுது எடப்பாடி தலைமையிலே நாலாண்டு காலம், அதற்கு முன்பு அம்மையார் காலம், அந்த ஆட்சியெல்லாம் மத்தியிலே இருக்கக்கூடிய அரசுக்கு மண்டியிடக்கூடிய அரசாக இருந்தது. ஆனால் இதோ என் பாட்டன் திருவள்ளுவன் சொல்லுகிறான், எதுடா நல்ல அரசு என்றால் அரண் இழுக்காது அல்லவை நீக்கி மரண் இழுக்கா மானமுடையது அரசு என்கிறான். அப்படி தமிழ் சமுதாயத்தின் மானம் காக்கும் திராவிட மாடல் அரசை இருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்களே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் கொண்டு வருவோம் என்று சொல்லி மாண்புமை உதயநிதி அவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், என் ஆசையை சொல்லுகிறேன். எனக்கு இருக்கிற ஆசை என்ன தெரியுமா? எழுபத்தி ரெண்டு வயதாகிறது, இன்னும் ஒரு இருபது ஆண்டு காலம் இந்த இருவண்ண கொடிக்கும் கீழே உங்கள் இளைஞரணியிலே தொடர்ந்து நான் பேசிட வேண்டும் என்று நான் என் ஆசையை தெரிவிக்கிறேன். அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. உட்கார்ந்திருக்கிற இளைஞரணி தம்பிமார்களில் பல பேரை நேரடியாக நான் அறிவேன். தமிழ்நாடு முழுவதும் எண்பது மாவட்டங்களுக்கு எண்பது இடங்களுக்கு மேலாக பயிற்சி முகாமுக்கு சென்றிருக்கிறேன். கொஞ்சம் வருத்தமான செய்திதான், எனக்கு குழந்தைகள் இல்லை. எனக்கு குழந்தைகள் இல்லை என்றாலும் நான் அப்பா ஆகியிருக்கிறேன். எப்படி தெரியுமா? மாண்புமை உதயநிதி அவர்களே, உங்கள் தம்பிமார்களால் அப்பா என்று செல்லமாக அழைக்கப்படுகிறேன். இதை விட என்ன வேணும் சபாபதி மோகனுக்கு? சார் என்று அழைத்தால் எனக்கு கோபம் வரும், சார் என்று சொல்லாதீர்கள் என்பேன். அங்கிள் என்று அழைத்தால் கூட கோபம் வரும். ஆனால் எந்த இடத்திற்கு இளைஞரணிக்கு சென்றாலும், பயிற்சி முகாமா, பொதுக்கூட்டமா, அது இளையராஜாவாக இருந்தாலும் கோல்டு பிரகாஷாக இருந்தாலும், தமிழ்நாடு முழுவதும் சபாபதி மோகனுக்கு பெருமிதத்தோடு கூடிய அப்பா என்ற அந்த இடத்தை தந்திருக்கக்கூடிய இளைஞரணிக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.